நான் உன்னை என்ன சொன்னேன்? Beef biryani போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன். அப்ப நான் சொன்னவனு பைத்தியக்காரனா?
கோயில் கோயில் பக்கம்
நீ beef biryani போடா முதல்ல எடு. நீ எவனை கூப்பிடுற?
ஆனா அப்படியே அப்படியெல்லாம் அப்படியே
துணியில கூப்பிடுறா, கார் கூப்பிட்டு எவனை வேணா கூப்பிட்டு நம்ம
என் பொழப்பு நீங்க அழுத்துறீங்க. என்னன்னா சுப்பிரமணியனா?
உழப்பில் இருக்கு. Beef biryani போடாதேன்னு சொல்ற, இட்லி போடு, தோசை போடு,
அப்ப மீன் போட வேண்டாம்னு சொல்லு.
ஆனா எல்லாமே கவுச்சி தானா? எல்லாமே கவுச்சி தான் சுப்பிரமணியனா. என்னன்னா நீங்க
கண்ணு ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் அப்புறம் எல்லாத்தையும் கேட்டா அப்புறம் நான் பைத்தியர்னு ஊருக்குள்ள இருக்கிறத.
வேறு எந்த கடை வேண்டுமானாலும் போடு, பீப் கடை போடாத என்று சொல்லி பாஜக பிரமுகர் கடை உரிமையாளரை மிரட்டிய சம்பவம் கோவையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை உடையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் சாலை ஓரத்தில் பீப் கடை ஒன்றை அதே பகுதியில் நடத்தி வருகின்றனர். இவர்களது கடைக்கு வந்த பாஜக பிரமுகர் சுப்பிரமணி வேற எந்த கடை வேணாலும் போடு, பீப் கடை போடாத என்று சொல்லி மிரட்டுகிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அப்ப நான் சொன்னவனு பைத்தியர்னா?
கோயில் கோயில் பக்கம்
நான் உன்னை என்ன சொன்னேன்? Beef biryani போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன்.
கோயில் பக்கம் நான் போடலண்ணா.
நான் என்ன கேட்கற கேள்வி? Beef biryani ஆகாதுன்னு ஆகாது. சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுற, அப்புறம் சொல்றேன் பைத்தியர்னா.
நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுண்ணா, அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுங்க.
நீ Beef biryani போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற?
கம்ப்ளைண்ட் ஆனா அப்படியே அப்படியெல்லாம் அப்படியே அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க.
துணியில கூப்பிடுறா, கார் கூப்பிட்டு எவனை வேணா கூப்பிட்டு நம்ம நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரும் கடை போட வேணாம்னு சொன்னேன்.
அப்படியெல்லாம் பே என்ன போட வேணாம்னு சொல்ல கிடையாதுங்க.
உன்னை கடை போட வேணாம்னு சொன்னா
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
என்ன கவுச்சி தானே.
Beef biryani ஆகாதுமா? இதெல்லாம் சும்மா நாட்டுக்கோழி நல்லா போறீங்க வரீங்க.
ஆகாதுன்னு மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ வேசாயமா.
பாதிக்கப்பட்ட கடை உரிமையாளர் அபிதா, எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது, இவர்கள் மிரட்டல் விடுப்பதால் அச்சம் ஏற்படுகிறது என்று கூறியுள்ளார். இது தொடர்பாக பாஜக பிரமுகர் சுப்பிரமணி கூறுகையில், இதை நானாக தெரிவிக்கவில்லை, பீப் கடை போடக்கூடாது என்பது ஊர் கட்டுப்பாடு, எங்கள் ஊர் அருகில் அவர்கள் தெரு உள்ளது, அங்கே கடை போடுவது எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.